Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வருண் நடிப்பில் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் doctor Ishari K Ganesh Vels Film International தயாரிப்பில் வெளியாகிய Joshua is now streaming on Amazon Prime.
Cook with Comali season five ஆரம்பிச்சதுல இருந்தே ரொம்பவே ஆரவாரமா ஃபன் அண்ட் கலாட்டாவோட போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அதோட இப்போ இந்த சீசனோடைய ஃபர்ஸ்ட் எலிமினேஷன் இந்த வீக் நடக்க போகுது. யார் ஃபர்ஸ்ட் எலிமினேட் ஆக போறாங்கன்னு தெரிஞ்சுக்க cook with comali ஷோவோடைய ஃபேன்ஸ் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த சீசன் ரொம்பவே புது செட்டப்போட புது ஜட்ஜஸ் அண்ட் கோமாளிஸோட ஸ்டார்ட் ஆச்சுன்னு தான் சொல்லணும். காமெடிக்கு பஞ்சமே இல்லாம புது புது ஹிண்ட்ரன்ஸோட ரொம்பவே ஜாலியா கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த வீக் எலிமினேஷன் வீக் கண்டிப்பா எலிமினேஷன் இருக்கும்னு செஃப் தாமு அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ப்ரோமோலையும் யார் எலிமினேட் ஆக போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி லாஸ்ட் வீக்ல நடந்த ஜட்ஜ்மெண்ட் படி Shalin Zoya அவர்கள் டேஞ்சர் ஜோன்ல இருந்துட்டு வந்தாங்க. இந்த வீக்கும் அதே மாதிரி Shalin Zoya அவர்களும் ஸ்ரீகாந்த் தேவா அவர்களும் டேஞ்சர் ஜோன்ல இருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. Shalin Zoya அவர்கள் ஆல்மோஸ்ட் எலிமினேட் ஆயிடுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இந்த டைம்ல அன்பார்ச்சுனேட்லி ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் இந்த சீசனோடைய எலிமினேஷன்ல ஃபர்ஸ்ட் தான் எலிமினேட் ஆயிருக்காரு. டேஞ்சர் ஜோன் வர வந்ததுனால Shalin Zoya அவர்கள் ரொம்பவே எமோஷனல் ஆகி பயந்து அழுதுட்டாங்க. பட் ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் எலிமினேட் ஆனது யாருமே எதிர்பார்க்கலன்னு சொல்லலாம். அண்ட் எலிமினேஷனுக்கு அப்புறமா ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் அவங்களுடைய ஒய்ஃப்க்கு thanks சொல்லணும்னு சொல்லி ரொம்பவே மனம் உருகி பேசியிருந்தாரு. cook with comali ஷோல நீங்க ஸ்ரீகாந்த் தேவா அவர்களை எவ்வளவு மிஸ் பண்ணுவீங்கன்னு எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிட்டு Little Talks எல்லாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி அந்த பெல் ஐக்கான டிங் அடிச்சிருங்க.
பலூன்.
ஆ.
சாரிப்பா.
மேங்கோ பைட் தான். நீங்க வேணும்னா ட்ரை பண்ணலாம். பிரச்சனை இல்ல.
இல்ல, இல்ல. யா யா மேங்கோ பைட் வந்து நம்ம சாப்பிடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அந்த சாப்பிட்டது தெரியாம இருக்கணுன்றதுக்காக அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா. ஆ.
ஏ இது இருக்கு.
அந்த கோல்டு காயின் மாரி
ஆமா, கோல்டு
Gold coin.
Chocolate.
Chocolate.
ஆ.
எனக்கு ஆக்சுவலா இந்த லியோட இது பார்க்கும்போது அது ஏய்
ஆமா.
இது ஆனா அப்ப நான் பார்த்த மாரி இல்ல. மேபி இப்ப நம்ம படத்துக்கு வேணா கனெக்ட் பண்ணிக்கலாம்னு
அப்கிரேடட் வெர்ஷன் தான்.
ஆ, ஸ்டாருக்கு ஸ்டார்
நெனைக்கிறேன்.
அடடா!
சாக்லேட்.
ஸ்டார் மிட்டாய்.
நல்லா இருக்கே. ஆ.
இது.
ஆ இது வந்து டிஸ்க்ளைமர்ப்பா. சாக்லேட் மட்டும் தான்
Chocolate, chocolate,
<laughs>
போட்டுறோம் இப்பவே.
chocolate,
ஆமா.
இது வந்து அந்த சாக்லேட் தான்ல?
ஆனா நெறைய பேருக்கு ஆசைண்ணே இது.
சிகரெட் சாக்லேட்.
அந்த சிகரெட்
ஆமா.
cigarette chocolate.
Chocolate எப்படி இருக்கும் அப்படின்ற மாரி.
இது ஆனா அந்த டைம்ல ஏதோ நான் ஆமா.
ஆனா இது எப்படி தெரியுமா இருக்கு?
இதுவும் திருவிழா ஐட்டம் தான் இது.
என்ன சந்திரமுகி படத்துல நெத்திச்சுட்டி, காசு மாலை.
அப்படிதான் பாக்குறாரு.
லைட்டா அந்த ஃபீல் வந்துச்சு. பழைய மெமரி.
நான் என்ன கண்ட்ரோல் பண்ணணும்னு நெனைக்கிறேன். பட் ஆனா.